என்ன மதனே அப்படியே கிளம்புறான்.
லேட்டான பரவாயில்லப்பா, இருந்து சாப்பிட்டு போங்க.
இருக்கட்டும். இப்போ நீங்கள் நீங்கள் என்ன வேலையை முடிச்சிட்டீங்களா?
இந்த அவ்வளோதான் நீ வேலை.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிடலன்னா நீங்கள் அதே இருங்க, சாப்பிட்டு போலாங்க.
ஆ
நீங்கள் ஒரு கருவாடு குழம்பு வச்சு கொடுத்தீங்கல்ல, நல்லா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு அத்தியை.
ஆமாம். கருவாடு குழம்பா?
ஆமாம், இந்த இருக்கு, வேணுன்ற பொருள் இருக்குப்பா உங்கள் வீட்டில்.
நாங்கள் சும்மா வெறுக்கை வச்சுட்டாங்க வந்துட்டோம்.
ஆமாம், ரூமில் இருக்கு, ரூமில் இருக்கு.
நம்ம அந்த தோட்டத்து ரூமில் வச்சிருக்கீங்களா? அப்போ நீங்கள் இப்போ இல்லை இப்போ வேலையை முடிச்சிட்டீங்க, சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இப்போ நாங்கள் வரலன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
நான் வரலன்னா சும்மா பழைய சோறு தான் சாப்பிடுவோம். கொஞ்சம் வரலன்னா வந்திருக்கலாம்.
ம் வச்சு பாரு.
அந்த காலத்து மாதிரி தம்பி
படிச்சு முடிச்சிருச்சா?
சட சடன்னு உரி பூண்டை போடு, பூண்டை உடச்சி போடு.
ம் மேபே நீ போய் முதல் கருவாட்டை ஊற வை.
ஆ சொல்லுங்க. ஊற வச்சிடவா?
ஆமாம், கருவாட்டை ஊற வை. அவங்க கொண்டு வந்த கருவாட்டை அந்த உரிச்சிக்கிட்டே இருந்தா நீ டக்கு டக்குன்னு உரிச்சுருவோம்.
இப்போ நீங்கள் இருக்கிறீங்களா?
நீ இப்போ
ஒரு ஒன்றையும் பார்க்கட்டேன்.
சுத்தமாக க்ளீன் பண்ண, நீ க்ளீன் பண்ண அப்படியே அடுப்பை பற்ற வச்சு ஆரம்பிச்சிட வேண்டியதான். ஒரு விசேஷ வீட்டில் மாதிரி ஆளுக்கு ஒரு பூண்டு வெங்காயம், இவ அந்த கருவாட்டை க்ளீன் பண்ண, புளியை ஊற வைக்க, ஜாலியாக குதூகலமாக இருக்குது. நம்ம சமைக்கிறதுக்கு தேவையான அளவு என்ன? அரை டீஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூனில் பாதி அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்குவோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்குவோம், வெங்காயம் பூண்டு ரெண்டையுமே சேர்த்துக்குவோம். குட்டி நச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், அந்த சின்ன வெங்காயம் அந்த பூண்டு ரெண்டையுமே சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சேர்த்த வெங்காயம் சும்மா கண்ணாடி பதத்தில் பக்காவாக ஃப்ரை ஆயிடுச்சு. சும்மா ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகா பொடி, இது தேவையான அளவு உப்பு உப்பையும் சேர்த்துருவோம். தக்காளி சேர்த்த உடனே நம்ம வீட்லேயே அரைச்ச குழம்பு மசால் பொடின்னு ஒன்று ரெண்டு மூணு போதும். இப்படி பாருங்கள் எப்படி ஒரு அருமையான ஒரு ஊறுகாய் கண்டிஷனில் இருக்கா. இந்த முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் இப்போ இதில் சேர்த்துருவோம்.
இன்னும் சட்டி.
அப்படியே இந்த கத்திரிக்காயும் முருங்கைக்காயும் சேர்த்து பாருங்கள் இப்படியே எடுத்து சாப்பிடலாம் போல இருக்குது. அப்படியே நல்லா ஒரு பெரட்டு பரட்டுவோம். ஆஹா, நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை அப்படியே சேர்த்துருவோம். இப்போ இப்போ கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிடுவோம். கருவாட்டை அப்படியே அள்ளி போட்டுருவோம். அள்ளி போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சாறு நிமிஷம் நல்லா கொதிச்சா போதும். மழையில் நனைந்தபடி கருவாட்டு குழம்பு சாப்பிட போகிறோம். ஏன் வந்து சரி இதை மூடி வச்சு, ஆமாம் ஒரு அஞ்சாறு நிமிஷம் அப்படியே.
ஆமாப்பா, ஆ முடிச்சு அப்படியே விட்டுருங்க போதும்.
சூப்பராக கொதிச்சிருச்சு.